இருக்குலேருந்து வந்தவர் வீடியோ முடிச்சு போட்டாங்க.
இதில் வந்தவர் கடைசியாக உலகத்தையே விரட்டினார். உலகத்தை எப்படி
உலகத்திலே வரித்தினால் தான். ஸோ அந்த டைமில் பயங்கர பேட்டில் ஃபீல்டு ஏரியாவாம். இங்கேருந்து கேம்ப் நிற்கும், சுடுவாங்க, கீழே மேலே கீழே ஃபுல் பேட்டில் ஃபீல்டு தான் இது. ஏன்னா அந்த டைமில் கீழாலேயும் வருவாங்க. அதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக நான் சொல்ல இல்லாது வீடியோ எல்லாம் பேன் பண்ணிடுவாங்களாம். ஸோ
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் German Thambi. நாம் இப்போ ஜஃப்னால் தான் இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம பைக் ட்ரிப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லை, பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா பாருங்கள். ஃபர்ஸ்ட் காங்கேசன் துறை, கீரிமலை எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் அந்த வீடியோவில். ஸோ அதை நீங்கள் பார்க்கலன்னா ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி இன்னும் நிறைய ஐகானிக் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம், வாங்க.
இங்கே பீச்செல்லாம் பார்த்துருப்பீங்க, செம்ம அழகாக இருக்குது. பட் நாம் டைம் இல்லை, அடுத்த இதுக்கு போயிடணும். இந்த பருத்தித்துறை ஏரியாவுக்கு தான் அடுத்த ஸ்பாட். ஸோ வாங்க கொண்டு போகிறேன். தொண்டமன்னார பாலம் பாருங்க, அப்படியே கடலோட சேருது அங்கால. இது அப்படியே போகிறது சரியில்லை. ஸோ இந்த ஏரியா தான் இங்கே ஃபேமஸ். இந்த முந்தி இந்த டைமில் ஆர்மி வந்து கடல் பக்கமாக வந்து நாம இப்பெல்லாம் போயிட்டே
பேர் இருக்கு தொண்டமானார்.
ஓகே. இங்கே அந்த பாக்ஸ்கள் போட்டு கடல்ல இருந்து ஆயுதங்களை எடுத்து இறக்கி கொண்டு வந்து இங்கே தான் அந்த ஏரியாக்கள். இந்த பாருங்க, தொண்டைமான் ஆலயம்னு இல்லையும் போட்டிருக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்குது. உள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க போல பூசாரி. இந்த இங்கால பிள்ளையார், திருப்பணி காரியாலயம் அப்படி நிறைய வச்சுருக்காங்க அங்கால.
ஸோ அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் காய்ஸ். பாருங்கள் இந்த வீடுகளெல்லாம் எப்படி இருக்குன்னு. நம்ம இப்போ அடுத்ததாக எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா வல்வெட்டி துறைங்கிற ஏரியாங்க. நம்ம prabakaran அவர்களுடைய வீடு அங்கே தான் இருக்குது. ஸோ அதை நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை, அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் இந்த ரோடுகளெல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. ஸோ அவருடைய ஏரியாவை இன்னும் பராமரிச்சுக்கிட்டு வராங்க. இன்னும் வரைக்கும் காய்ஸ் இந்த ஏரியாவில் இந்த மதுபாவனங்க பொருட்கள் எதுவுமே இல்லை. ட்ரிங்கிங், ஸ்மோக்கிங் அந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஏரியாவில் நடக்கவே நடக்காது. Out of respect for Prabhakaran. So police கூட பயப்படுவீங்க வர்றதுக்கு.
இங்கால பார்க்கலாம், இங்கே இருக்கும்ல.
நீல கலரோ?
நீங்க மதில் இடிச்சு அந்த
இந்த அங்கே தான் இருந்துச்சு,
ஆ அதான்.
கிணத்தோட அவ்வளோ
ஆ அவ்வளோ அவர்கிட்ட வீடு,
அதுதான் இந்த வீடு.
அவர் இருந்த வீடு பிடிச்சிட்டாங்க.
இடிச்சு போட்டாங்க
நீங்கள் எங்கேருந்து வந்து
இங்கே
வந்து வீடெல்லாம் அப்படி கிடந்தது.
அப்படி இருந்தது.
அப்படி இருந்தது.
2011ஆம் ஆண்டு அவங்க மைந்த அந்த ஆகல பார்க்குறபடியா ரக்க கொண்டு ஜேசிபி ஒன்று ரக்க கொண்டு வந்து மாமல்ல தரத்துக்கு வைக்கணும்.
உடைச்சிட்டாங்களே வீட்டை, உடைச்சி விட்டுட்டாங்களே.
ஆ.
நான் உலகமே
இருக்குலேருந்து வந்தவர் வீடியோ முடிச்சு போட்டாங்க.
இதுக்கு வந்தவரை கடைசியாக உலகத்தையே விரட்டினார். உலகத்தை எப்படி
உலகத்திலே வரித்தினால்தான் நான் வீடியோ அடிச்சு போட்டாங்க. மாமரம் இருந்துச்சாம், அதுவும் இல்லையா மணி.
இதுக்குல இருந்து வந்தால் உலகத்தையே ஆள் விரட்டி வச்சிருக்கு.
ஃபுல்லா அடிக்கும்.
உள்ள அடிச்சிட்டாங்களே. ஞாபகம் அந்த இதுகள் வரக்கூடாது, அந்த மெமரி
அவங்க சிங்களாக்க வந்து நான் பார்க்க வலிக்குதா?
அதோட அடிச்சுட்டாங்க.
அதான் அந்த சிங்கிள் ஆக்களும் இதை பார்க்க வந்தாங்கன்னா அதோட இடிச்சு போட்டாங்க. ஒரு தூம் இல்லை, ஒரு செங்கல் கூட விடையில.
அந்த இடம் பிறந்து வளர்ந்த வீடு
இப்படி பிறந்த வந்து ஏரியா அவ்வளோ ஃபேமஸ். நம்ம கஷ்டப்பட்டு இங்கே வந்து பார்க்குற அளவுக்கு அவர் செஞ்சுட்டு போயிருக்காங்க.
சொல்றது உண்மையா?
வைக்கவே இல்லை எனக்கு ஐஸ் கம்பேர் பண்ணோம்.
இன்றைக்கும் இல்லை,
இன்னைக்கு இன்ன வரைக்கும் இங்கே ஒரு பார் கூட இல்லை.
வெட்டவும் விட மாட்டாங்க போல.
தமிழாக்கள் நஷ்டாங்க சொன்ன சிங்களாக்களும் வந்து ஒன்றுமே வைக்காதீங்க. இங்கே இருக்கிறவங்க உழைச்சே போட்டுருவாங்க. அவ்வளோ மரியாதை தலைவர் மேலே இருக்காங்க. வாங்க போகிற வழியில் எதுவுமே இல்லை. இந்த பார் ஐட்டங்கள் தான் அவர் பிறந்த ஊர் சிட்டி ஏரியா.
எனக்கு பிடிச்சது எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ரோடுகள் கம்பேரே பண்ண முடியாது. அங்கே இருக்கிறதுக்கும் இந்த அவருடைய ஊருக்கும் கம்பேர் பண்ணோம்னா அவ்வளோ க்ளீனுங்க. பாருங்கள், பீச் பக்கம் வந்துட்டோம்.
ஸோ இதுதான் இறங்குத்துறைன்னு சொல்லுவாங்க. பாருங்க,
ஜெட்டி ஜெட்டி என்ன
நாம துறையை பார்த்துட்டு அப்படியே போவோம். பனை மரம்.
கிளை பார்த்தீங்களா? பனை மரத்துல கிளை மூண்டா போயிருக்கு.
ஆமா ஆமா, அந்த இடத்துல பாருங்க மூண்டா போயிருக்கு கிளையில எல்லாம். அது யூஸ்வலாக நடக்காது இல்லை. பாருங்க, ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் தேவஸ்தானம்.
வள்ளிப்புற ஆழ்வார் தேவஸ்தானம் வடமராட்சி பின்னாலே.
யா, என்னது இது?
மணற்காடு இது. அந்த மணல் இயற்கையான மணல் தான். எவ்வளவு என்ன மாதிரி இருக்கு.
மழைக்காடு.
பின்னுக்கு ஆக்களை இருந்திருக்காங்க. எனக்கு பிரச்சனை. இது பீச்ல இருக்கிற மாதிரி.
இது ஒரு என்ன சர்ச். பயிரிடுவதற்கு துப்புரவு செய்தல், தீ வைத்தல், மரங்களை வெட்டுதல், அவல் வேலை செய்தல், கல் உடைத்தல், எல்லைகள் போடுதல், நிரந்தரமாக
ஓ, ஏன் அடிச்சு போட்டிருக்கேன்?
தங்குதல், கட்டிடங்கள் அமைத்தல்,
எதுவுமே பண்ணக்கூடாது,
மணற்காடு.
கட்டிடங்கள் அமைத்தல்.
நம்ப முடியலைங்க. இந்த மண்ணுக்கு இவ்வளவு இவ்வளவு பவர். மண்ண எப்படி வந்துச்சுன்னு தெரில கேஸ், யாருக்குமே தெரியலையா. பீச் பக்கமாக வந்திருக்குமா இல்லையான்னு தெரில.
இங்கே சுத்தி வேற ஒரு துறை இருக்கிற என்ன கரசி துறை, என்ன கட்டு துறைக்காங்க பருத்தி துறை
ஆனால் எடுத்துன்னு போகக்கூடாது, அள்ளி எடுத்துன்னு போகக்கூடாது. ஃபைன். ஸோ இது வந்து பழைய சர்ச்சம் எல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த அந்த எண்ணல் இதுலேருந்து பார்க்க தெரியுதையா சர்ச். இந்த இதுதான் பழைய காலத்து சர்ச் உடைஞ்சி விழுந்துருச்சு. பழைய காலத்து கோவிலும் உடைஞ்சி விழுகுது, மசூதியும் உடைஞ்சி விழுகுது.
பார்த்து வடிவா இருக்கு.
எல்லாம் இருக்கிறோம்.
எட்டரைக்கா
என்ன நல்லா இருந்தால் நம்ம இந்த பைக்கில் ட்ராவல் பண்ணி அப்படின்ற மாதிரி குட்டி குட்டி இடங்களை என்ன இதெல்லாம் தனியை போட்டால் தனியை பிளான் பண்ணி போகணும்னா கஷ்டம். அப்படி பைக்கோட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம்னா அப்படியே போகும்போது இந்த மாதிரி ஏரியாக்களை காணும்போது ஈஸியாக நம்ம ஃபுட்டேஜ் எடுத்துடலாம் உங்களுக்காக. இந்த மண் வந்து அப்படியே மூடிடுச்சு அந்த சர்ச். அதான் இடிச்சு வந்துருக்கு. நான் நினச்சேன் குண்டு விளையாடுகள் வெடிச்சோன்னு, ஆனால் அவ்வளோ மண் வந்திருக்கு.
அந்த அளவுக்கு மண் வந்து கொட்டுற அளவுக்கு இல்லைங்க. இல்ல, அதான் அந்த
ஆமாம், ஆக்கிழமைக்கு கொட்டுற அளவுக்கு இல்லை மண் எப்படி வருதுன்னு தெரில.
ஃபுல்லாவே இயற்கையா.
கடல் பக்கம் எங்கே பக்கம் போனாலும் கடல் பக்கம் வர போகுது. இல்லை வந்து இது கடலுக்குள்ள கிங் சுறா மீனுதா, கரையிலத கிங் இந்த ஆறுதான் அதுல ஒரு நல்ல போசு கொடுத்துட்டு ஆடுவோம். என்ன கடற்கரை?
மலைக்காடு.
மலைக்காடு கடற்கரை.
ஆழக்கூடிய கடல் மாதிரி.
இது இந்த அலைய கொஞ்சம் கொடூரமா இருக்கும் போல. சர்ச்சும் ஒண்ணு இருக்கு. ஓ ஸோ அந்த டைமில் பயங்கர பேட்டில் ஃபீல்டு ஏரியாவாம். இங்கேருந்து கேம்ப் நிற்கும், சுடுவாங்க, கீழே மேலே கீழே ஃபுல் பேட்டில் ஃபீல்டு தான். ஏன்னா அந்த டைமில் கீழாலேயும் வருவாங்க. எல்லாம் ஃபுல்லாக நான் சொல்ல இல்லாது வீடியோ எல்லாம் பேன் பண்ணிடுவாங்களாம். ஸோ உங்களுக்கே தெரியும், பார்க்குறவங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. இந்த லெஃப்ட் சைடில் இங்கே சேம், ரைட் சைட்லேயும் அதே தான், நேராக போனாலும் அதே தான்.
இது நாவல் மரம் என்ன?
ஸோ இந்த மாதிரி இடங்கள நம்ம இந்த பைக் ட்ராவல் பண்ணோம்னா ஈஸி, டக்குன்னு பார்த்து அப்படியே அடுத்த இதுக்கு போயிடலாம். ஆட்டோனா எக்கச்சக்க வாங்கி வாங்கி கொண்டு போய் கஷ்டம். இல்லைன்னா நீங்கள் ஒரு வண்டியை ரெண்டுக்கு எடுத்து போகணும். நைஸ் ஃபியூ ஸ்பாட்ஸ் இருக்குது, அதையும் காட்டிட்டு வீடியோவை மெல்லமாக முடிச்சிடலாம். ஸோ காய்ஸ், இந்த கடற்கரை வந்து இந்த காலி அடை கடற்கரைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நம்ம இப்போ பைக்கோட கடற்கரை கடற்கரையாக சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே தான் ஒரு ஃபேமஸான கிணறம்.
பார்த்துருவோம் என்ன கிணறுன்னு.
ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலாவரை கிணறுங்க. இந்த கிணறு வந்து இதோடைய ஆழம் யாருக்குமே இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. நிறைய ரிசர்ச் பண்ணுறதுக்கு கூட ட்ரை பண்ணாங்களாம், ஆனால் முடியலையாம். ஏன்னா போய்கிட்டே இருந்தது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் போனீங்களா டைவ் பண்ணி உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா இந்த கீரி மலை பார்த்தோம்ல நம்ம வீடியோஸில், அங்கே நாம் மிடப்போம்னு, லைக் அந்த வாட்டரில் நம்ம மறுபடியும் வருவோம்னு. ஸோ சயின்டிஃபிக்கலாகவும் சில பேர் சொல்லியிருக்காங்க அந்த வாட்டர் சிஸ்டம் அப்படி கனெக்ட் ஆகியிருக்காம். ஆனால் எதுவுமே அது போயின்னு தெரில, யாருமே இன்னும் அந்த அளவுக்கு டைவ் பண்ணி போகல.
கொடிகாமம் மார்க்கெட்.
ஸோ வந்துட்டோம் ஃபைனலாக. நல்ல ட்ரிப் ஒன்று நம்ம ரஜினி அண்ணன் அண்ட் ஏகே அண்ணன். Thank you, thank you. அடுத்த யாராச்சும் ட்ரிப் வருவோம் கண்டிப்பாக. இன்னும் செம்ம பசங்க இவங்க, செம்ம ஃபன்னாக போவோம் இவங்களோட.
நாங்கள் ஒரு தேங்காய் வேண்டி இருக்கோம்.
தேங்காவும் வாங்கி தேங்காய் பாருங்க.
தேங்காய் ஒன்று விலை 190 ரூபா.
அங்க டவுனுக்குள்ள 250, இங்க 190.
யாழ்ப்பாணம் 250, கொடிகாமம் 190.
இங்கே கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, take care. உங்கள் German Thambi.
பாய்.